Hello friends, welcome to for special kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவும் டேஸ்டான ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபார் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு இன்றைக்கி 1/2 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். இது நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான பாலாக இருக்கணுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கெட்டியான பாலை ஊற்றி நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பால் இந்த அளவுக்கு பொங்கி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பால் நல்லா பொங்கிடுச்சு. இந்த டைமில் தான் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் இந்த மாதிரி மாறி மாறி வச்சு கைவிடாமல் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி பால் நல்லா கெட்டியாக வரும். இந்த டைமில் நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி குறைஞ்சி வந்து பால் நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடணும். இந்த ஸ்வீட்டுக்கு நான் இன்றைக்கி 100 கிராம் அளவு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நீங்கள் இனிப்பு குறைவாக சாப்பிட்றீங்களா இருந்தால் குறைச்சி போட்டுக்குங்க. நல்லா சர்க்கரை போட்டுறப்ப கொஞ்சம் இலகுன மாதிரி வரும். இன்னும் நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டிங்கன்னா கெட்டியான பதத்துக்கு வரும். நல்லா ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா கெட்டியான பதத்துக்கு வரும். இந்த டைமில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நீங்கள் நெய் அதிகமாக சாப்பிட்றீங்களா இருந்தால் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். பேனில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வரணும். அப்போ தான் பால் பேடா ரொம்பவுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு தட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்வீட்டை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்பவே நமக்கு பிடிச்ச டிசைனில் பால் பேடை செஞ்சு வச்சுக்கலாம். உங்ககிட்ட கேக்கு ட்ரே இருந்ததுன்னா அதில் கூட போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் ஸ்கொயர் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்லாம். அந்த ஸ்வீட்டும் நல்லாவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த டிசைனில் செஞ்சுருக்கேன். இது மேலே ஃப்ரூட்டி குரூட்டினை வச்சு முந்திரியெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பால் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பால்கோவா ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த முறை தீபாவளிக்கு நீங்கள் இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.